நான் எதுக்கு ஹிந்தியில பேசணும்? பிரஸ் மீட்ல கடுப்பான நடிகை கஜோல். பாலிவுட் நடிகை கஜோல் செய்தியாளர்கள் சந்திப்புல ஹிந்தியில பேச மறுத்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் பிஹூடி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க தான் கஜோல். பாலிவுட் படங்கள்ல தொடர்ந்து நடிச்சிட்டு வந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் தமிழ்ல வெளியான மின்சார கனவு படத்துல கதாநாயகியா நடிச்சாங்க. அதை தொடர்ந்து பல வருஷத்துக்கு பின்னாடி தனுஷ் நடிப்புல வெளியான வேலையில்லா பட்டதாரியிலையும் நடிச்சிருந்தாங்க. திரையுலகத்துல முப்பத்தி மூணு வருஷங்களா உச்ச நட்சத்திரமா விளங்கிட்டு வரக்கூடிய கஜோல் தன்னோட ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி கொண்டாடினாங்க. இந்த நிலையில மகாராஷ்டிரா அரசு வழங்கின மாநில திரைப்பட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விழாவுல அவரோட தாய் தனுஷா கூட கலந்துக்கிட்டாங்க. கலைத்துறையில கஜோலோட பங்கு அப்புறம் அவங்களோட இந்திய சினிமா பங்களிப்பை கௌரவிக்கிற வகையில ராஜ்கபூர் விருது வழங்கப்பட்டுச்சு. அப்போ அங்க நடந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல கஜோல் கலந்துக்கிட்டாங்க. கஜோல் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு தொடர்ந்து ஆங்கிலம் அப்புறம் மராத்தியில பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ பத்திரிகையாளர் ஒருத்தர் ஹிந்தியில பதில் சொல்ல சொல்லி கேட்டாரு. இதனால சட்டுன்னு கோபம் அடைஞ்ச கஜோல், நான் ஹிந்தியில பேசணுமா, யாருக்கு பொருள் புரியணும், அவங்களுக்கு புரியும் அப்படின்னு பதில் கொடுத்தாங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. கடந்த சில மாசமாவே மகாராஷ்டிராவுல மராத்தி பேசுறவங்களுக்கும் ஹிந்தி பேசுற மக்களுக்கும் இடையில அப்பப்போ மோதல்கள் நடந்துட்டு வரக்கூடிய சம்பவங்கள் செய்தியா வரக்கூடிய நிலையில கஜோலோட இந்த பேச்சு ரொம்ப பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.